Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னைக்கோட ப்ரொமோ டூ தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, சேதுபதி சார் ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் எவிக்சன் கார்டோட கொடு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா, ஆரம்பமே வந்து அதிரடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எவிக்சன் கார்டு நான் கொண்டு வந்திருக்கேன், மக்களோட தீர்ப்பு இதை ஃபஸ்ட்டில் இருந்து இதை வச்சு தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறோம். எப்பயும் லாஸ்ட்டில் தான் வந்து எவிக்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து எவிக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கார்டை எடுத்து காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் பேர் எதுவும் காமிக்கல, அந்த கார்டை மட்டும் தான் காமிக்கிறாரு. இதில் என்ன ட்விஸ்ட்டாக போக போகுதுன்னா, இதில் ஒருத்தர், அதாவது கண்டஸ்டண்ட்டில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, நான் இங்கே கற்றுக்கிட்ட அனுபவம் எனக்கு போதும், சரி அதனால் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசியிருக்காரு போல். அது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் வந்து சொன்னார் ஒருத்தங்கிட்ட, இது மாதிரி இங்கே இனிமேல் போட்டி அதிகமாக இருக்கும், அதனால் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருந்தார். இவர் தான் போப்பாராரா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நான் சொல்கிறது யார் அப்படின்னா விஷால். விஷால் தான் வந்து தர்சிகா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தார், இது மாதிரி இனிமேல் போட்டி கடுமையாக ஆக போகுது, ஸோ மக்கள் வந்து என்னை வெளியே அனுப்பினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இல்லாமல் வெளியிருந்தே இந்த சண்டையை என்னால் பார்க்க முடியாது, உள்ளே இருந்து என்னால் கண்டிப்பாக சண்டை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்சிகா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். இதை பார்த்துட்டு மக்கள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்களா, இல்லை சேது சாரே வந்து பார்த்துட்டு சரி ஓகே விஷாலை வெளியே அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறாரான்னு தெரில. ஆனால் அந்த கார்டில் விஷால் பேர் இருக்குமா, இல்லை ஒரு வேளை சக்தியா பேர் இருக்குமான்னு தெரில. செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. கண்டிப்பாக தர்சிகாவுக்கும் விஷாலுக்கும் தெரியும் விஷால் தான் இதை பற்றி பேசுனாங்க அப்படின்ட்டு. விஷால் போனால் கேம் பிளான் மாறுமா தர்சிகாவுக்கு? இனிமேல் தர்சிகா சூப்பராக ப்ளே பண்ணுவாங்களா, இல்லை அந்த டல்லாகவே இருப்பாங்களான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ப்ரொமோ டூலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிது என்னது அப்படின்னா, எவிக்சன் ஃபஸ்ட்டு நடக்கும் போது ஒன்று விஷால் இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா தர்சிகா, இல்லைன்னா சக்தியா. மேக்ஸிமம் சொன்னது வந்து விஷால் தான், அவர் வெளியே போவார் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.